கேரளாவில் விளிங்கத்தில் கெட்டுகிற துறைமுகத்திற்கு கன்னியாகுமரியிலிருந்து எதற்காக மலைகளை கடத்த வேண்டும் அங்கேயும் மழை இருக்கு மழைநாடு மலைகளை உடைக்க முடிகிறது அங்கே உடைக்க முடியவில்லை ஏனென்றால் அந்த கேரளாவை மண்ணையும் மக்களையும் நேசிக்க கூடிய ஒரு தலைவன் ஆள்றான் இங்க ஆளல அப்படிங்கிறத ஏன் ஊர் ஸ்டைல என் தென்காசி ஸ்டைல்ல எங்க திருநெல்வேலி ஸ்டைல சொல்லிட்டேன் மக்கள் மொழியில சொல்லிட்டேன் பாமர மொழியில சொல்லிட்டேன் எங்க அண்ணன் எங்க அண்ணன் கூட இருந்திருந்த அந்த மொழி வந்து சொல்லிட்டேன் அதுக்கு அதுக்கு உடனடியாக வழக்கு போட்டு மூணு மணி நேரத்துல கைது பண்ணி அம்பத்தி ஏழு நாட்கள் பாளையங்கோட்டை சிறையில அடைச்சு வச்சாங்க நான் வெளிய வந்தேன் அதே வழக்கை திருப்பி காரணம் காட்டி பாக்ஸ்கான்ல பேசுனதுக்காக திருப்பி குண்டாஸ் போட்டு இருநூத்தி பதிமூணு என கேட்பது ஒண்ணுதான்

பழைய வச்சாங்க பாடகட்டமா பழைய வச்சாங்க நம்ம ஆட்சி வந்தா தலைவர்களுடைய ஆட்சி வந்தா திராவிட ஆட்சி வந்தா திராவிட மாடல் ஆட்சி வந்தா நாங்க நம்முடைய மண்டை மக்கள காப்போம் விவசாய நிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு எடுக்க மாட்டோம் அப்படின்னு நாங்கள் தேர்தல் அறிக்கையில பேசுற யாரு பண்பாட தலைவர் தமிழ்ல தலைவர் வாழ்ந்த வள்ளுவர் நடமாடி ஆண்டவை அஞ்சிகம் பெற்ற குஞ்சிகம் ஐயா கருணாநிதி பட்டெடுத்த நம்முடைய தலைவர் தன்மான தலைவருடைய மகன் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு இதே தென்காசியில ஒரு நாளைக்கு மதிய சொன்னது போல இரண்டாயிரம் லாரி அது தென்காசியுடைய திமுக உடைய மாவட்ட செல்ல மரியாதைக்குரிய அண்ணன் எங்கள் பெரியப்பா மகன் சிவ பத்மநாதனுக்கு ஒரு லாரிக்கு நானூறு ரூபாய் போகுது இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எதுக்கு எதுக்கு நானூறு ரூபாய் உங்களுக்கு உங்களுக்கு எதுக்கு யார் விட்டு மல யார் விட்டு மல இது அன்பிற்குரிய மக்களே தென்காசியில் வாழ்கிற மாண தமிழர்களே ஒரு நெல்மணியை கூட உனக்கு வரியாக தரமாட்டேன் என்று சொன்ன எங்கள் பாட்டன் புளித்தவன் மண்ணிருந்து கல்ல வெட்டி போறான் நெல்ல தரமாட்டேன் சொன்ன மண்ணிருந்து மல் கல்லு போது கார்த்தி சொன்னது போல ஒரு மலை மலைக்கில வந்து வளைய போட்டு அதுக்கு வந்து ஒரு வேலி போட்டு வச்சிருக்கிறான் மலைக்கு வேலி அதுல வந்து சொல்றாரு ஆயிரம் குவாரி இருக்கு

அந்த பணத்தை மட்டும் இன்னைக்கு செந்தில் பாலாஜி வீட்டுக்கு மட்டும் அமலாக்கத்துறை ரேட்டு வந்துச்சு எங்க ஆட்சிக்கு வந்து அமலாக்கத்துறை வராது நாங்களே வருவோம் வீடு தேடி வருவோம் மலையை உடைக்கிறீங்களா சேர்த்து வைங்க அள்ளி வைக்கிறீங்களா சேர்த்து வைங்க நிறைய சேர்த்து வைங்க அதிகபட்சம் இன்னும் ரெண்டே ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆட்சி மாடத்துக்கு தயாராயிடுச்சு மிகப்பெரிய ஆட்சி மாட்டத்துக்கு எங்களுக்காக என்ன சீமானுக்காக நான் பேசிக்கிட்டு இருந்தேன் என் தம்பி கார்த்தி பேசிக்கிட்டு இருந்தான் என் சகோதரன் மதி பேசிக்கிட்டு இருந்தான் இப்பொழுது என் சீமானுக்காக எங்களுடைய இளைய தளபதி விஜயா பேசியிருக்காரு எங்களுடைய அரசியலை குருமைப்படுத்துகிறாரு ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க ஓட்டுக்கு பணம் வாங்காம சீமானுக்கு ஓட்டு போடுங்க மறைமுகமாக அவரே சொல்லியிருக்காரு பேச்சை கட்டு ஓட்டு எங்களுக்கு போடுங்க